இன்னைக்கு மீன் கடையில கலவை மீனாட்டு தான் கிடைச்சது. என்னோட மகன் மீனை பார்த்தோன்னா முழு மீனாட்டு பொரிச்சு தாங்கம்மான்ட்டான். அவன் ஆசையும் கெடுப்பான, பொரிச்சிடலான்ட்டேன். மீனை க்ளீன் பண்ணிட்டு டிங்கரிங் ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டு பாதி மீனை குழம்புக்கும் பாதி மீனை பொரிப்புக்கும் எடுத்திருந்தேன். மீனை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது என் மகன் வந்து கேட்கறான், அந்த மீனுக்கு பேர் என்னம்மான்னு. மீனுக்கு பேர் என்னன்னு தெரியாதும்மா, நீ பொரிச்சு கேட்டா நான் பொரிச்சு தரேன், நீ நல்லா சாப்பிடு அப்படின்ட்டேன். மீன் வாங்கும்போது மீன்காரர் மீனோட பேரை சொன்னார். ஆனா எனக்கு வீட்டுக்கு வரக்குள்ள மீனோட பேர் மறந்து போச்சு. ஆனா குழம்புக்கும் பொரிப்புக்கும் நல்லா இருக்கும்னு சொன்னாரு. ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னடா பில்டப் எல்லாம் பார்த்த உடனே ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் நல்லா தடபுடலா இருக்கும்னு பாக்குறீங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ரொம்ப சிம்பிளா ஈஸியா எல்லாராலையும் செய்யக்கூடிய ரெசிபி தான். டக்குன்னு செய்திடலாம். என்ன நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கிற இன்கிரீடியன்ஸ் தான். அது என்னெல்லாம்னா மஞ்சள் பொடி, உப்பு, வத்தல் பொடி, பெப்பர் பவுடர், கோகனட் ஆயில் எல்லாம் சேர்த்து இங்கிட்டும் அங்கிட்டுமா ரெண்டு பரட்டு பரட்டிட்டு மசாலா தடவுன பிறகு பாருங்க, மீன் என்ன ஒரு அழகா இருக்குது. மீன் அப்படியே என்ன ஒரு லுக்கோட ஒரு பார்வை பாக்குது. நீ என்ன இப்ப உடனே பொரிச்சு சாப்பிட போறியா, இல்லைன்னா 2 நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட போறியான்னு பாக்குது. நான் விடுவேனே, நீ ஒரு கால் மணிக்கூர் ஃப்ரிட்ஜ்ல ரெஸ்ட்ல இருந்தா போதும்னு சொன்னேன். அடப்பாவி, இவ ஒரு மீன் பிரியரா இருப்பா போலுக்க, நம்மள இப்பவுமே பொரிச்சு சாப்பிட்றா போலுக்கு அப்படி நினைக்காதுங்க. மீனோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு சொன்னது போல இருந்துச்சு, அதான் உங்களுக்கு நான் சொல்றேன். கோகனட் ஆயில்ல மசாலா தடவி வச்சிருக்க வேளை எண்ணெயில போட்டு அதுக்கு மேல நல்லா கமகமன்னு மணம் வர்றதுக்கு 2 தண்டு கருவேப்பிலையும் போட்டு 2 சைடும் மீன் வேக வைக்கும் போது மீனுக்கு வலிக்காம திருப்பி போடணும். வலிக்காமனா என்ன தெரியுமா, மீன் உடையாம இருக்கிறதுக்கு. நான் ஃபிஷ் ஃப்ரைக்கு அரிசி மாவு, கார்ன்ஃபிளவர் மாவு எதுவுமே சேர்க்க மாட்டேங்க. எங்க வீட்டுல எப்பவுமே ஃபிஷ் ஃப்ரை இப்படிதான் செய்யறது. உங்களுக்கும் ஃபிஷ் ஃப்ரை இப்படி ஈஸியா செய்து சாப்பிடணும்னா என் வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. எப்படி ஃபிஷ் ஃப்ரை பார்க்கும்போது சூப்பரா இருக்குல்ல? அப்படியே ஒரு மீனை எடுத்து என் மகனுக்கு தட்டுல வச்சு கொண்டு கொடுத்தேன். அம்மா சூப்பரா இருக்குன்ட்டான். நம்ம சமையல சூப்பரா இருக்குன்னு சொல்றது நம்ம பிள்ளைங்க தானே. நம்ம வீட்டுக்காரங்களுக்கு வாயில இருந்தெல்லாம் ஒரு நாளும் சூப்பரா இருக்குன்னு வராது. நம்ம நேரமோ என்னவோ தெரியல, எந்த வீடியோ போட்டாலும் ஓட மாட்டேங்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்டா பேசி போட்டிருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வரட்டா.